உண்மைதானே?
ஆமா, நிறைய பேருக்கு அந்த எண்ணம் இல்லை ஐயா.
இல்ல இல்லையா, நான் சொல்லியா, இப்ப நம்ம எதுக்கு வந்துக்கிறோம்னா, நம்ம மனிதனா வாழ வந்துக்கிறோம். இது இயற்கையா சொல்றேன். நார்மலா வாழ்றவங்களுக்கு நான் மனுஷன், எங்க அம்மா அப்பா வாழ்ந்தா நான் வாழணும், இது என் நார்மல் ஆசை, ஓகேங்களா?
ஆமா
இது இப்படி வாழ்றது ஒரு விதம். இது எதை சந்தேகம் சொல்ல முடியாது.
ஆமா.
ஏன்னா இதுதான் பூமி தான் அவங்களோட உலகம் மாதிரியே. அதுதான் நான் பிறந்து நான் வாழ்ந்தேன், நம்ம ஆதிலிருந்தே பூமியில இருக்கிற மாதிரி எண்ணமாவே இருப்பாங்க எல்லாரும், இப்படி பிறந்து இப்படி வாழ்ந்த மாதிரி.
ம். ஆமா.
ஆனா ஒரு சிலருக்கு அப்படி கிடையாது, இது வேற ஏதாவது மாற்றம் அடையணும் அப்படின்ற மாதிரி எண்ணம் போவோம்.
ம்.
ஆனா மாற்றம் அடைய முடியாது, அது ஒரு காரணம்.
ம்.
இன்னொருத்தவங்க யோகத்துக்கு தவத்துக்கு போறன்ற மாதிரி அவங்களோட தன்மை, அவங்க ஒரு நான் மாற்றத்துக்கு அப்படின்னு. ஆனா எல்லாரையும் ஏதோ ஒண்ணு தடை பண்ணும்,
எப்படியா புரியல.
எல்லாரையும் ஏதோ ஒண்ணு தடை பண்ணியா பண்ணுது இல்லையா எல்லாரையுமே.
ஆமா ஆமா, பண்ணுதான்.
இது எவ்வளவு டக்கர் அடிச்சாலும் உங்களை மிஸ் பண்ணி முடிய முடியாது. அது உன்னை டக்கர் அடிச்சாலும் அதை பண்ண வைக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா, இப்ப நீங்க அடையிற உணை, அந்த உடை நீங்க போடுறீங்களா துணி, அந்த உடை, நீங்க பேசுறீங்களா போனு, நீங்க யூஸ் பண்ற அனைத்து விதமான பொருள், பிளஸ் உங்க கூட இருக்கிற சொந்த பந்தங்கள்,
ஆமா. ம். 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 ம்.
இது எல்லாமே இதர பொருள்கள், புரியுதுங்களா?
ம். ம்.
இந்த இயற்கையில இருக்கிற அனைத்து விஷயமும் உன்னை அந்த தன்மைக்கு பொறுத்த கூடாது.
ம்.
ஏன் காரணம் அப்படின்னா, நீ எப்படி மாற்றத்துக்கு போறதுக்கோசம் நீ வந்தியோ அதே போல இவங்களும் மாற்றத்துக்கோசம் வந்துக்கிறாங்க. இங்க அவங்க மாற்றம் பண்ணக்கூடிய செயல் உங்ககிட்ட தான் இருக்குது.
ஆஹா.
சொன்னது புரியுதுங்களா?
ஓ.
அந்த ஒரு காரணத்தினால தான் நீங்க யாரும் எஸ்கேப் ஆக முடியாது இங்க இருந்து.
ஆ. ஐயா இன்னொரு தடவை சொல்லுங்க, அதுங்களும் மாற்றத்துக்கு வந்துருது.
ஆமா, அவங்களும் மாற்றத்தை வந்துடுறாங்க எல்லாருமே. ஜட பொருளா இருக்கட்டும், உயிர் பொருளா இருக்கட்டும், எல்லா பொருளும் மாற்றத்தை வந்துருக்குது. நீங்க மாற்றத்தை வந்துருக்குது, சரிங்களா?
சரி. ஆமா. ம்.
இப்ப ரெண்டு பேரும் மாற்றம் வந்துக்கிறீங்க. ஆனா இவங்க மாற்றம் பண்ணக்கூடிய தகுதி உங்ககிட்ட தான் இருக்குது.
ஓ, அப்படியா?
என்ன அப்படி அதானே உண்மை? ஓ அப்படியா கேட்டீங்க, அதானே பண்ணிக்கிறீங்க எல்லாரும்.
இல்லையா, போனை வந்து மாற்றத்துக்கு பண்றது நான் என்ன பண்ண முடியும்?
இல்லையா? இல்லையா? இப்ப இந்த ஆமா, இப்ப நீங்க உங்களால போனே வந்துக்குது.
போன் வந்து மாற்றத்துக்கு வந்ததுன்னா போனை நான் என்ன பண்ண முடியும்? ஆமா, அது இருக்குது, இருக்கிறது இருக்குது, போகுது. அப்புறம்
அதான் யாரு தன்மாற்றம் அடிதான் அடி இல்லையா? இந்த மாற்றத்தை யாரு கொடுக்குறா? மனிதன் தான் கொடுத்துருக்கிறீங்க. முதல் வெறும் போனே இல்லாம வந்து போன் கண்டுபிடிச்சிங்க. இப்ப அந்த போனு வெறும் கீபேட் போன் அந்த இன்னைக்கு என்ன போன் ஐபோன் வந்துச்சா?
ம். ம்.
நாளைக்கு அந்த போனும் கையில இருக்காது, வெறும் ஆண்ட்ராய்டு மாதிரி அப்படியே இங்க இருந்து பார்த்தாலே அது யூஸ்ஃபுல்லா போகும்.
ஆமா
அது யாரு கிரியேட் பண்றா? நீங்க தானே பண்றீங்க. இப்ப அதுக்கு மாற்றத்தை யாரு கொடுக்குறா?
ஆமா, நாங்க தான் தரோம் இப்போ.
நீங்க தான் கொடுக்குறீங்க. இப்ப நீங்க போடுற உடை போடுறீங்க, நீங்க துணிக்கு வந்து மாற்றத்தை யாரு கொடுக்குறா?
ம்.
அது துணியை யார் மாற்றம் பண்ணா? பஞ்சு எங்கேயோ வந்து மரத்துல இருந்தது, அதை எடுத்து மாற்றம் பண்ணி ரெடி பண்ணி துணியை யார் போட்டுக்கணும்?
ஆமா
நம்ம தானே போட்டுக்கணும். அந்த பஞ்சுக்கு யார் மாற்றத்தை கொடுத்தா?
ஆமா, நாம தான் கொடுத்தோம்.
அப்புறம் இப்ப தன்மாற்றம் அடைஞ்சுனே வருது. இப்ப தன்மாற்றம் அடைஞ்சு திருப்பி அது ரொட்டேஷனுக்குள்ள திருப்பி அர்த்தம் பரிமாற்றத்துக்குள்ள போகணும். அதுக்கு இன்னும் ஆசை, அதுக்கேற்ற மாதிரி அது வாழணும்னு ஆசைப்படும். அந்த வாழணும்னா நீ இருந்தா தான் வாழ முடியும், நீ இருந்தா தான் மாற்றமும் பண்ண முடியும். நீ இல்லைன்னா
முடியாது.
முடியாது. அப்ப இவங்க எப்படி உன்னை விடுவாங்க வெளியே போறதுக்கு இந்த கேம் விட்ட?
இப்ப இதுங்களுக்கெல்லாம் முத்தி குத்துட்டு போனா என்ன எந்த ஜென்மத்துல ஐயா போறதப்போ?
அதுதான் இல்ல தெரியாத விஷயத்த நான் சொல்றேன் உங்களுக்கு. நீங்க எல்லாம் தெரியல ஏன் போக முடியல, நாங்களும் போகலாம் நாங்களும் பண்ணலாம் இல்லையா, ஏன் உங்களுக்கு விட மாட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா?
ஆமா.
உனக்கு என்ன ஆசை போகணும்னு ஆசை இருக்குதோ அதே போல இவங்களுக்கும் போகணும்னு ஆசை இருக்குது. அவங்க தகுதிக்கு அவங்க தகுதி ஒரு இடத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க.
சரி. ம்.
அதை கூட்டிட்டு போற தகுதி உங்ககிட்ட தான் இருக்குது. நீ இப்படி போயிட்டு இவ்வளவு நேரம் கூட்டிட்டு போக மாட்டல.
ஆமா
இப்ப நான் முன்னாடி பாத்தீங்கன்னா, நான் சுமார் 8 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா, நான் ஊருப்பட்ட ட்ரெஸ் வச்சிருப்பேன், ஒரு 4-5 செட்டு ஷூ வச்சிருப்பேன், ஒரு 5 செட்டு செருப்பு வச்சுருப்பேன், நகை போட்டிருப்பேன், காதுல கம்மல் சைனு கீனு போட்டுன்னு ஒரே பந்தா பண்ணி சுத்தின்னு இருப்பேன்.
ஆமா. ம்
ஊர்பட்ட பொருள் நான் எடுத்து எடுத்து நான் யூஸ் பண்ணி இருப்பேன்.
ம் ம்
இப்ப நான் எந்த பொருளுமே யூஸ் பண்றது இல்ல. ஊர்பட்ட உணவு சாப்பிடுவேன். இப்ப எந்த உணவுமே சாப்பிடுறது இல்ல.
ம்
நிறைய இடத்துக்கு போவேன், வெளியே போவேன், வருவேன். இப்ப என்னால ஒரு மாற்றம் வந்தது இல்ல. இப்போ ஒரு எறும்பு இருக்குதுன்னா அந்த எறும்பு ஒரு இடத்துல இருந்தா எந்த மாற்றம் வராது. அதை சுத்தி சுத்தி நவுந்து போயிட்டு வந்தாலும் சும்மா இருக்காது, ஒரு மாற்றத்தை குத்துனே இருக்கும்.
ம்
இப்ப நான் அதே போல குத்துந்தேன்.
ம்.
நான் அங்க போவேன், இங்க போவேன், வருவேன், வருவேன். இப்ப நான் எதுவுமே பண்ணல.
ஓ.
இப்ப என்ன இப்ப நான் ஜீவகாருண்யம் மட்டும் பண்ணுவேன், எனக்கு தேவையான மட்டும் பண்ணுவேன், வேற எதுவுமே பண்ண மாட்டேன்.
ம்
என்னோட சைட்ல கிட்டத்தட்ட ஒரு 100% சைட்ல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 75% செயல் முடிஞ்சிச்சு எனக்கு.
ம்.
நான் எதுவுமே பண்றது இல்லை இப்போ. அந்த முதல் மாதிரி 75% எதுவுமே நினைச்சிட்டு 25% தான் போயிட்டு இப்போ. இப்ப இது எவ்வளவு பேர் மாற்றம் அடைஞ்சிருப்பாங்க, இல்ல எவ்வளவு பேருக்கு அதுல எவ்வளவு பேர் சந்தோஷம் இருக்கும். நான் போட்டு ட்ரெஸ்லயோ நான் போட்ட ஷூலயோ எல்லாத்தையும் இருந்திருக்கும்ல, அது எல்லாத்தையும் நான் வானம் தள்ளிட்டேன் இப்போ.
ஆமா.
இப்ப அவங்களுக்கெல்லாம் என்ன ஆகும், இவன் தான் போயிட்டானே. ஏன்னா இது எப்படி அவங்க நம்ம விட்டுருவாங்க. எப்ப விடுவாங்கன்னா, உங்கள்கிட்ட கருணை மிகுதியானால் நீ போன்னு விடுவாங்க.
ம் ம்.
நீ வேற எதுல போனாலும் விட மாட்டாங்க அவங்க.
ஓ சூப்பர்.
அவங்க எச்சம் உங்ககிட்ட இருந்தே தான் இருக்கும். அது உங்களை விட்டு போறதே கஷ்டம். எப்படி எல்லா உயிரும் மேல உனக்கு அன்பு வருமோ அதே அன்பு அதீதமானால் இந்த உயிரும் உன்னை விட்டு இவங்க எல்லாமே நாங்க உன்னை விட்டு போறோம் அப்படின்னு உன்னை விட்டு விலகிப்பாங்க.
ம்.
நீ போடுற ஆடையா இருக்கட்டும், நீ பண்ற ஸ்டைலா இருக்கட்டும், எல்லாமே இப்படிதான் உன்னை விட்டு போகணும்னு. என்னோட அப்படிதான் போச்சு. நான் எல்லா நகை போட்டிருப்பேன், காதுல கம்மல் போட்டிருப்பேன், ட்ரெஸ் ஸ்டைலா பண்ணுவேன். எனக்கு எதுவுமே வேணாம்னு தோணிச்சே. எனக்கு அதெல்லாம் கஷ்டமாவே தெரியல, ஈஸியா இருந்தது எல்லாத்தையும் நான் விடுறதுக்கு.
ஓ
அப்போ நான் விடுறது முன்னாடி அவங்களும் என்னை விட்டு போறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. நான் அதனால ஈஸியா அதை வச்சுட்டு நான் ஈஸியா எல்லாத்தையும் கைட்டி போட்டு நான் வேணாம்னு விட்டேன் எல்லாத்தையும். இப்ப நான் விட்டா கூட அவங்க விடணும் இல்லை என்ன, அதுக்கு நீ செயல் வீரியமா இருக்கணும், அந்த செயல் கருணையா இருக்கணும், அப்பதான் முடியும்.
ஓ. ஆமா.
எல்லாமே தலைக்கு நினைச்சு தக்க வச்சிட முடியாது, அவங்க நம்மளை விட்டு போக மாட்டாங்க.
ஓ.
ஆமா, இது இப்படி ஒரு கண்டென்ட் இருக்குது. இதெல்லாமே வந்து நான் இயற்கையா எனக்கு அதை சொல்லி கொடுத்தது. ஏன் இந்த மாதிரி நடக்குதுன்னு கேட்கும் போது ஒரே விஷயம் சொல்லிச்சு, நீங்க மட்டும் இங்க மாற்றத்தை வரல, நாங்க எல்லாரும் மாற்றத்தான் வந்துக்கிறோம். அந்த ஒரு காரணத்தினால்தான் நீங்க எல்லாரும் இங்க இருந்து போறது கஷ்டமா இருக்குது. இப்ப எனக்கு அந்த எண்ணம் தான் தோணுச்சு. நான் அப்ப ஓகே, நான் தான் சொல்றேன், நாங்க மாற்றத்துக்கு போல, நான் எல்லாருக்கும் மாற்றம் கொடுக்குறேன். எனக்கு நான் மனிதனுக்கு மாற்றம் கொடுக்குறேன், ஜீவராசிக்கு மாற்றம் கொடுக்குறேன், இயற்கைக்கு மாற்றம் கொடுக்குறேன், அண்டத்துக்கு மாற்றம் கொடுக்குறேன், அனைத்துக்கும் நான் மாற்றம் கொடுக்குறேன்.
ம்.
ஒரு நாள் நிலவு பேசி என்கிட்ட நிலவு சொல்லிச்சு, நானே மாற்றத்தான் வந்துக்கிறேன், நீங்க மட்டும் மாற்றம் வந்து நினைச்சுக்கிறேன்னு கேட்டுதானே. அப்புறம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா எல்லாமே மாற்றத்தான் வந்துக்கிறீங்க நீங்க.
ஆமா.
நிலவே கேட்டுச்சா ஒரு நாள் என்கிட்ட, நாங்களும் மாற்றத்தான் வந்துக்கிறோம், கரெக்டு தான், யார் இல்லைன்னா இதுதான் அறிவு. சொன்னதுல இந்த அளவுக்கு ஒரு அறிவு. நான் அதான் ஃபர்ஸ்ட் ஸ்டன் ஆயிட்டேன். ஓஹோ, இங்க நடக்கிற காரணம் அதனால்தான் இங்க எது நடந்தாலும் சரின்னு ஒரு அர்த்தம் இருக்குது இல்லையா, அதுக்கான காரணம் இதுதான்.
ஆமா
தப்புன்னு ஒண்ணு சொல்றீங்கல்ல, இது தப்பு, செய்யக்கூடாது, பண்ணக்கூடாது, நடக்கூடாது, இப்ப 7 வழி சாலை போடுறான், ஒருத்தன் ஒண்ணு இடிக்கிறான், ஹைட்ரோ கார்பன் என்னென்னமோ சொல்றோம்ல, அதெல்லாம் தப்புன்னு நம்ம சொல்றோம்ல, அதெல்லாம் நீங்க கரெக்டா ஆய்வு பண்ணி பார்த்தா ஒண்ணு கூட தப்பு இருக்காது.
ஆமா ஆமா. ஓ.
ஆமா, உனக்கு தேவைன்னா நீ எல்லாம் பண்ணுவேன்ற இப்போதானே உண்மை. இப்ப நீங்க உங்களுக்கு நீங்க விவசாயம் பண்ணா எவ்வளவு உயிர் வேணா கொண்டு விவசாயம் பண்ணி காய்கறி சாப்பிடலாம், சாப்பிடலாம் தானே, அதுல உங்களுக்கு எந்த தப்புமே தெரியல.
ம் ம்.
ஆனா அது இன்னொருத்தன் அவனுக்கு தேவை, எனக்கு இந்த இடத்துல எச்சி போட்டு நான் எல்லாத்தையும் நான் கட்ட போறேன்னா உங்களுக்கு எல்லாரும் கஷ்டமா இருக்குது.
ஆமா.
இது உண்மை தானே? அப்ப நீங்க எங்க பயிர் முளைக்க நாங்க எப்படி வாழ்வோம்னு கேக்குறீங்க. அப்ப உங்களால இருக்க ஏற்கனவே இவ்வளவு பேர் இங்க செத்து செத்து மஞ்சு இருக்குது ஒரு ஒரு வாட்டி விவசாயம் பண்ணும் போதுதான். இது உங்க கண்ணுக்கு தெரியல.
தெரியலதான்.
அப்ப அதுக்கு மாற்றம் கொடுக்குறது அன்னைக்கு அவன் பார்த்தான், அது இயற்கை இந்த இடத்துல வரைக்கும் அதுக்கு மாற்றம் பண்றதுக்கு தகுதி வந்துச்சு. அந்த இடத்துல யாரு தகுதியான உள்ள இருக்கு, அவன் ஹைட்ரோ கார்பன் எதனா சொறி மொத்த விவசாயம் இதே வராதாக்கிடு, உள்ள இருக்கிற மூல மெயினான பொருளை எடுத்துருவான். எத்தனை அங்க நீ எவ்வளவு தண்ணி ஊத்தினாலும் விவசாயம் பண்ணவே முடியாது, உயிர் வரே வராது. அப்ப அந்த இடத்துல இருக்கிறவங்க மாற்றம் அடைஞ்சு தன் மாற்றத்துல வேற இடத்துக்கு போறாங்க.
ம்
அது உங்க யாருன்னா தெரியுமா? தெரியாது. உங்களை பொறுத்த வரைக்கும் இப்படி பண்ணிட்டீங்களே, டிஸ்டர்ப் தப்பு பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. அது அப்படி கிடையாது.
ம்.
இதுதான் இயற்கையோட உண்மை. இங்க அதுதான் நடந்து இருக்குது.
கண்டிப்பா ஐயா.
இதெல்லாமே அறிவுபூர்வமா உணர்ந்தது. இப்ப புக்கில் போடுறானோ தெரியாது. இங்க நடக்கிறது அனைத்துமே ஒரு துளி அளவு கூட தப்பு இல்லாம தவறு இல்லாம ஏற்ற தாழ்வு இல்லாம நடக்கும்.
ம்
எல்லாம் காரண காரியமா தான் நடக்கும். ஆனா அதை கண்டுபிடிச்சாதான் நீங்க அதை ஃப்ரீயாக முடியும். ஆமா இல்ல எல்லாம் சரியா நடக்குது உணர முடியும். இதை நீ உணர்ந்தா நீ தான் ஞானி. இந்த அறிவு வந்துச்சுன்னா கரெக்டா தான் நடக்குது எல்லாமே நீ சொல்லணும்.
ம்.
நீ லாஸ்ட்ல இருள் போனா தான் சொல்லுவேன், மாற்றி சொல்ல முடியாது உன்னால. நீ இதே எந்த ஞானியோட வரலாறு எடுத்து பாருங்க, இதான் இருக்கும் அதுல ஃபைனல்ல.
ஆ ஆ ஆ.
வேற எதுவும் இருக்காது. காரணம் அவன் அந்த அறிவை புரிஞ்சுட்டான், அதனால அவன் அந்த வார்த்தையை சொல்லிட்டு போறான். ஆனா நார்மலா இருக்கணும்னா நல்லா ஏத்துக்க முடியாது.
ம்.
என்னடா பைத்தியக்கார மாதிரி பேசுறீங்க, இப்படி கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா அது இல்லைன்னா எல்லாரும் மாற்றத்துக்கு போறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த மாற்றத்தை விட்டு வெளியே போவார், ஒருத்தருக்கு கஷ்டமா இருக்கும். ஒரு நாள் இவர் வெளியே போவார், இன்னொருத்தருக்கு கஷ்டமா இருக்கும். இதான் நடந்துனே இருக்கும். இங்க
ஓ.
அந்த சூழல்ல இருக்கவங்களுக்கு கஷ்டமா இருக்கும், அந்த சூழல் இல்லாதவங்களுக்கு கஷ்டம் இல்லாம இருக்கும். எல்லாமே ஒரு சரியான செட்டிங் நடக்குது. ஆனா அந்த செட்டிங்கே மாத்தணும் அப்படின்றதுதான் உண்மை. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கு ஜீவகாருண்யம் ஒண்ணுதான் வழி, அதை விட்டா வேற வழி இல்லை. அதுக்கு எல்லாரும் சேர்ந்து பாடு பண்ணணும். அது எந்த அளவுல பாடுபடுவாங்கன்னு தெரியல.
ம்.
அதுதான் ரொம்ப அளவுக்கு மீறி சின்ன அதான் ஓடி இருக்குது. எப்படி எப்படி இதை மாத்துறது, எப்படி போறது.
எல்லாரும் கருணையை பத்தியே பேசணும். கருணையை ஒன்னே சாதனையா செய்யணும். அந்த கருணையை ஒண்ணு எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ பண்ணணும். பண்ணா இந்த உலக எல்லாம் அனைத்துமே எதுவுமே மாற்றம் இந்த மாதிரி துன்பப்படாம எந்த ஒரு இதுவுமே இல்லாம சடனா எல்லாருமே மாற்றத்துக்குள்ள போக சோர்ஸ் உருவாக்கணும்.
ம்
இதுதான் ஒரே சோர்ஸ்.
ம்
அப்படி பண்ற சூழல் உருவாகணும். அதுதான் ஐயா சொன்ன மரணம் இல்லாத பெருவாழ்வு. இல்லைன்னா திருப்பி திருப்பி இறக்க, திருப்பி திருப்பி பிறக்க, திருப்பி திருப்பி இறக்க. ஏன்னா அறிவு இல்லை யாருக்கும்.
ஆமா ஐயா.
எறும்பை கேட்டா எறும்புன்னு சொல்லுவோம், நான் திருப்பி இல்லை என்ன சாவடி கூட தான் சொல்லுவோம். ஆனா உனக்கு தான் தெரியாது எறும்புன்னு. இப்ப நம்ம செத்தா நம்மளும் அதான் சொல்றோம். நம்மளுக்கு மேல இருக்கிறது செத்தா மாற்றுறது போ, நான் அவன் மேல இருக்கிற சொல்லுவான். நம்ம ஏத்துப்போமா?
ஆஹா.
ஏத்துக்க மாட்டோம். ஐயோ என் குடும்பம் என் குழந்தை எப்படி ஊனு கத்தினா இருப்பான், நீ மாற்றுறது போக போற. ஆனா உனக்கு தெரிய போறது இல்லை.
கண்டிப்பா ஐயா.
ஆனா நீ இறக்காம அந்த மாற்றத்துக்குள்ளேயும் போக முடியும். இறக்காமன்னா இங்க இருக்கும் இந்த வாழ்ற காலத்தை அந்த மரணத்துக்கு முன்னாடி அந்த மாற்றத்தை அடைஞ்சிடலாம். அதுக்கே எனக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா அந்த வாய்ப்பை பயன்படுத்தணும். அதுக்கு மனித தேகம் தான் அவசியம். அந்த மனித தேகத்துக்கு அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீ இறக்காத வாழ்க்கைக்கு போயிடலாம். பிற உயிரை இறக்காத இருக்கிற சூழலை உன்னால் உருவாக்க முடியும். இது மனித ஆன்மாக்கு அந்த ஆற்றல் உண்டு. அதுக்கு தான் மனித ஆன்மா இருக்கிறதுலே மேம்பட்ட பிறவின்னு சொல்றதுக்கு காரணம் தான். நினைச்சா எல்லாரும் ஒரு காலத்துல அனைத்தையுமே மாற்றிடலாம். ஆனா இப்போ ஒரு வீடியோ பேசி வச்சிருக்கிறான் ராமகிருஷ்ணன் கிட்ட.
ஓ ஆ ஆ ஆ.
நான் இப்ப பிறவி பத்தி கேட்டாரு. ஏன் இப்ப அடுத்த பிறவி இருக்குதுன்றாங்க, சரி இந்த மாதிரி ஆயிடும் அப்படி ஆயிடும்லாம் சொல்றாங்களே, அது
ஆமா ஐயா, நீங்க அனுப்பிச்சிருந்தீங்க எனக்கு.
அப்படி நான் உங்களுக்கு கேட்டீங்களா?
அனுப்பிச்சேன் ஐயா, கேட்டேன் கேட்டேன் ஐயா.
கேட்டீங்களா? சரி சரி சரி.
அருமை அருமை.
ஏன்னா அந்த அது வந்து நான் உணர்வா உணர்ந்தது எல்லாத்தையும். அது வெளியே சொல்லக்கூடாது, சரி இருந்தாலும் அது கேட்டாருன்றகோசம் நான் ஷேர் பண்ணிட்டாரு.
ம் ம்.
ஆனா நிறைய விஷயம் தெரியும். ஆனா அது வெளிப்படுற சமயத்தை வெளிப்படலாம், வெளிப்படாது. அந்த அளவுக்கு பக்குவமான ஆள் யாருன்னா கேட்டாங்கன்னா நான் இன்னும் நிறைய விஷயம் சொல்லுவேன். இப்ப நான் சொன்னது வந்து 100% ஃபேக்டான விஷயம்.
ஓ
இதை நீங்க எந்த விதத்துல ஆய்வு பண்ணாலும் இதுதான் உண்மை.
கண்டிப்பா ஐயா.
ஏன்னா இதை நீங்க உணரணும்னா இந்த அளவுக்கு கருணையான செயலை செஞ்சிருக்கணும்.
ம் ம்
அந்த இயற்கை அதுக்கு ஒத்துழைச்சிருக்கணும். ஏன்னா இயற்கையை சூஸ் பண்ணது என்ன, வேற யாரும் சூஸ் பண்ணல, இயற்கையாவே என்ன சூஸ் பண்ணிருக்குது.
ம் ம்.
சூஸ் பண்ணி இந்த விஷயத்தை கொடுத்துருக்குது. அதனாலதான் இந்த அறிவு வருது, இல்ல வராது.
கண்டிப்பா
இயற்கையாவே இந்த அறிவை கொடுத்துருக்குது. இயற்கையாவே. ஏன்னா இவர் யாருன்னா ஒரு துணை இருக்கணும்ல, துணையே இல்லாம வந்திருக்குது.
கண்டிப்பா.
இது துணைனா முதல்ல ஒரு ஊன்று யாரோ ஒருத்தர் தூண்டி விடணும்ல.
ம் ம் ம்.
தூண்டிய இயற்கையா நம்மளுக்கு தெரிஞ்ச தூண்டி விடணும். யாரோ ஒரு மனுஷன் சொல்லணும், என் வல்லார் வலிக்குது போங்க ஜீவகாருண்யம் பண்ணுங்கன்னு சொல்லணும். இல்ல நம்ம தாய் தந்தையர் அந்த மாதிரி இருந்திருக்கணும். இல்ல நம்ம தாத்தா பாட்டி அந்த மாதிரி இருந்திருக்கணும். இல்ல நம்ம கூட ஃப்ரெண்ட்ஸ் அப்படி இருந்திருக்கணும். இல்ல அதை சார்ந்த நம்ம வாழ்ந்திருக்கணும். எதுவுமே கிடையாது, எந்த கனெக்டுமே கிடையாத இருந்த ஒரு நபருக்கு திடீர்னு இந்த எண்ணம் தோணுமானால் அதுதான் இயற்கை வழங்குறது. உண்மைதானே?
ஆமா ஐயா. கண்டிப்பா.
அப்படி நடந்ததுதான் இது. எனக்கு குருன்னு சொல்றதுக்கு ஒரு யாரும் கிடையாது. எனக்கு குருன்னு கேட்டா நான் பட்டாம்பூச்சி, நாய், சிட்டுக்குருவி இவங்களால தான் நான் கை காட்டுவேன்.
ஆ.
ஆமா, எனக்கு ஒரு அறிவு கொடுத்தது ஒரு நேரத்துல. ஒரு வாட்டி இந்த பறவைகள் இறந்து போற வீடியோ பார்க்கும்போது அப்போ ஒரு அறிவு, தண்ணி வைக்கணும்னு ஒரு அறிவு கொடுத்தது. அதே போல தேன் பட்டாம்பூச்சிக்கெல்லாம் செடி வைக்கும் போது எனக்கு ஒரு அறிவு கொடுத்தது. நாய்க்கு உணவு வைக்கும் போது ஒரு அறிவு கொடுத்தது.